எங்கள் கம்யூனிட்டிலேருந்தே த்ரெட்னிங் பண்ணுறாங்க, பாடி ஷேமிங் பண்ணுறாங்க. நாங்கள் ரீல்ஸ் பண்ணி எனக்கு தெரிஞ்ச மாதிரி தான் நான் பண்ணி போடுறேன். உனக்கு பாரு எப்படி தொங்குது நீ டான்ஸ் ஆடும்போது, உன் வீட்டுக்கு நான் ஆள்லாம் அமுச்சிட்டேன், பாவண்டி நீ எல்லாரையும் போட்டு உன்னை எங்கள் வேலை அப்படின்றாங்க.
யார் உங்க?
குட்டி ஏஞ்சல்னு சொல்லிட்டு ஒரு கப்புள்மா.
உங்ககிட்ட ரெக்கார்டிங் ஏதாவது இருக்கா?
எல்லாமே இருக்குமா.
அந்த வானவில் பேசாத. ஃபர்ஸ்ட் ஒரு அப்படிதான் வந்தாளுங்க, ஆப்போசிட் போனாங்க. நெக்ஸ்ட் என்ன நான் சொல்லிட்டேன் இல்லையா, வானவில் நம்பாத.
நைட்டு 12 மணி 11 மணிக்கு மேலே தான் 60 கால் 70 கால்லாம் பண்ணுறாங்க.
எங்கள் வீட்டில் கூட அப்படிலாம் பேசுறது இல்லை மேம். இவங்க என்ன அப்படி பேசுகிறாங்க.
இவங்களை போயிட்டு நீ வானவில் தானே, அப்போ நீ ஏன் உன் ஆளை கொடுக்குறியான்னு சொல்லி கேட்குறாங்க. ஆள் நான் அனுப்பி விட்டான், நான் அமுச்சு விட்டுட்டேன் லொக்கேஷன்லாம் கொடுத்து அப்படின்றாங்க.
இவ தான் அதிகமாக பேசுவா. என்ன போய் அப்படிலாம் என்ன சொல்கிறாங்க மேம்.
கிழிச்சிடுறேன் அப்படின்றாங்க. நான் ஒரு அவங்களோட ஒரு 7 வயசு 6 வயசு பெரிய பொண்ணு, என்ன வந்து தொங்குது ஆடுது இதெல்லாம் சொல்றாங்க. பையன் மாதிரி ஹேர் கட் பண்ணிட்டு இருக்க பொண்ணு சொல்லுது என்ன ரிப்பீட்டடா அப்படிலாம் ஒரு வார்த்தை.
சரி, அவங்க கிட்ட எது கம்மியாக இருக்கோ உங்ககிட்ட எது நிறைய இருக்கோ அதை வச்சு பொறாம தான் பண்ணுவாங்க. பொம்பளைங்க தானே, 4 பேரும் பொம்பளைங்க தானே. பொம்பளைங்களுக்குள்ள இதுதான் இருக்கும். எவ்வளோக்கு பெருசாக இருக்கோ அவ்வளோ பெருசாக இருக்குன்னு யாருக்குமே இல்லாதவங்களும் எலுமிச்சை பழம் ஃபோன் போடு அவங்களுக்கு.
ஹலோ,
ஹலோ, ஏஞ்சல் இருக்காங்களா
ஏஞ்சல் தான், சொல்லுங்க.
என்னம்மா அவளுக்கு அது தொங்கி போயிருக்கு, இது தொங்கி போயிருக்கு, என்னம்மா பேச்சு இதெல்லாம்? நீயும் பொண்ணு தானேம்மா, அந்த இன்னொரு பொண்ணை வந்து அவளை விட்டு சம்பாதிக்கிறியா? இந்த வார்த்தைங்கெல்லாம் ஓவரு. இன்னும் ஒரு வாட்டி காதுல கேட்டேன்னா
டீ ஷாப்ல தான் எங்களை முதல்ல பார்த்தாங்க. மீட் அப்பே அவ்வளவுதான் மேடம்.
என்ன நீங்கள் டீ சாப்பிட்டதும் அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனதெல்லாம்.
மேம்? நீங்களும் எங்களை மாதிரி இருக்கிறதுனால நம்ம எல்லாம் ஒன்றா இருக்கலாம், எனக்கு வந்து கேமரா பிடிச்சி தாங்க, ஒரு ஹெல்ப் மைண்டடாக கேட்டுட்டு இருந்தாங்க.
நீ என்ன சொன்ன என்கிட்ட? எனக்கு அவங்கள தெரியாது, நான் பார்த்ததில்ல.
மேம் நான் தெரியாதுன்னு சொல்ல மேம்.
நீ ஃபஸ்ட்டு சொன்னது எனக்கு அவங்க யார் என்னன்னே தெரியாது. சுகர் இருக்கா அவளுக்கு? ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். அகெயின் நம்ம வந்து sun moon கப்பலோட ஒரு இன்ட்ராக்ட் பண்ண போகிறோம். வாங்க அவங்கக்கிட்ட பேசலாம். ஹாய், வணக்கம்.
ஹாய்மா, வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம்மா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் புத்தாண்டு வாழ்த்துக்கள் 2 பேருக்குமே.
புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
சரி, என்ன இப்போ தான் நடுவில் 1 மந்த் கூட ஆகல போல இருக்கு நம்ம பேசி.
ஆமாம்மா.
திருப்பி என்ன திடீர்னு என்கிட்ட பேசணும்னு வந்திருக்கீங்க, என்ன விஷயம்?
என்ன விஷயம்னா, நாங்கள் எங்களோட வாழ்க்கையை நோக்கி நாங்கள் போயிட்டுருக்கும் போது எங்களுக்கு சில இடையூறலாக எங்கள் கம்யூனிட்டிலேருந்தே, கம்யூனிட்டின்னு சொல்கிறாங்க, பட் ஆனால் லெஸ்பியனான்றதையும் ஒத்துக்க மாட்றாங்க சில விஷயத்தில். அப்படி இருக்க ஒருத்தவங்க வந்து எங்களை ரொம்ப த்ரெட்னிங் பண்ணுறாங்க, பாடி ஷேமிங் பண்ணுறாங்க, எங்களை ரொம்ப பேசுகிறாங்க.
அசிங்க அசிங்கமாக பேசுகிறாங்க. அதுவும் அன்டைம் தான் ஃபோன் பண்ணி அசிங்க அசிங்கமாக பேசுகிறாங்க.
நீங்கள் ஏன் எடுக்கிறீங்க? ஏன் பிளாக் பண்ணி விடல?
இல்லை, நான் ஏன் எடுக்கிறேன்னா, எங்களோட அக்கா வந்து ஒருத்தவங்க கன்சீவாக இருக்காங்க. ஸோ அந்த வீட்டில் வந்து அவங்களுக்கு திடீர்னு பிரசவ வலியோ ஏதோ ஒன்று வந்தால் நாங்கள் தான் அவங்கள கொண்டு போகிற ஸ்டேஜில் இருந்தோம். அந்த பீரியட் வந்து நாங்கள் தூங்கிட்டு இருக்கும்போது எனக்கு கால் வந்தாலும் டக்குன்னு அன்டைமில் கால் வருதுன்னா அவங்களுக்கு ஏதோ ஒன்று ஆகிட்டு இருக்குமோன்றதுனால நான் எடுத்து பேசிடுறேன். அப்படி எடுத்து பேசும்போது கான்வர்சேஷன் அது அதிகமாக போகுது. நாங்கள் அப்புறம் லீவ் பண்ணி நாங்களே வெளியில் வந்தால் தான் முடியுது. அவங்க சைடில் என்ன இருக்கோ அது மட்டும் தான் பேசுகிறாங்க. நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து எங்களோட கம்யூனிட்டியை பற்றியும் நாங்கள் லெஸ்பியன்றதை பற்றியும் தான் நாங்கள் பேச வெளியில் வந்திருக்கோம். நிறைய பேர் இதில் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஆல்ரெடி நான் இது முன்னாடியே உங்ககிட்டயும் சொல்லிட்டேன், நிறைய பேர் லைஃப் இதில் ஸ்பாயில் ஆகிட்டு இருக்கு, யாருன்றதை நான் அதனால் உங்களை தேடி வந்தோம்.
ஆமாம், ஒரு அவேர்னஸ் கண்டிப்பாக.
அப்படி இருக்கும்போது இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, நாங்கள் வந்து இவங்களோட கண்டென்ட் எடுத்து பண்ணுறோம் எல்லா சேனல்லையும், அதுக்கப்புறம் வந்து இவங்களை வந்து நாங்கள் வந்து எல்லா சேனல்லையும் தப்பாக பேசுகிறோம் அப்படின்ற மாதிரிலாம் இவங்க ஒரு கோரிக்கை என்கிட்ட வைக்கிறாங்க. அப்படின்னும் போது நான் என்ன சொல்கிறேன்னா, அவங்கக்கிட்ட உங்களை பற்றி நாங்கள் தெரிஞ்சுக்கணுன்றதுனால நாங்கள் வெளியில் வரல, எங்களை பற்றி 4 பேர் தெரிஞ்சுக்கணும், எங்களை மாதிரி வெளியில் வரணும், சில பேர் ஸ்ட்ரகிள்ஸ் இருந்தும் வெளியில் வரணுன்றதை பற்றி தான் பேச நாங்கள் வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி முன் வச்சோடனே அவங்க பேச்சு நாங்கள் எங்களுக்கு தம்பேல் போடுறாங்கம்மா வானவில்னு சொல்லிட்டு. அப்போ வந்து எங்களுக்கு தம்பேல் நாங்கள் ஒரு சில இன்டர்வியூ போகும்போது எங்களுக்கு தம்பேல் வானவில் போடுறதுனால அதனால அது என்னோட கொடியாக தான் நான் நினைக்கிறேன். அதை நான் எதையும் நான் கேவலமாக அதை நான் எடுக்கலை. அப்படின்னும் போது இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தம்பேலை மாற்ற சொல்லி த்ரெட்னிங் பண்ணுறாங்க. நான் டான்ஸ் ஆடுற போது என்னோட பாடி ஷேமிங் பண்ணி என்னை கேவலமாக பேசுகிறாங்க. நாங்கள் என்ன பேச வர்றதுன்றதையும் புரிஞ்சுக்க மாட்டுறாங்க. சரி, அவங்களுக்குன்னு ஒரு மரியாதை கொடுத்து நம்ம பேச ஆரம்பித்தாலும் அது ரொம்ப கான்வர்சேஷன் ரொம்ப தப்பாகவே கொண்டு போகிறாங்க.
எதுக்கு நீங்கள் அவங்களுக்கு மரியாதை கொடுக்குறீங்க? அவங்க உங்களை தப்பாக பேசுகிறாங்க.
ஏன்னா
நீங்கள் தப்பாக பேசுகிற அளவுக்கு நீங்கள் அந்த மாதிரி பொண்ணுங்க இல்லைன்னும் போது அவங்களுக்கு நீங்கள் மரியாதை கொடுக்க வேண்டிய அவசியமும் இல்லை. நீங்கள் ஃபோனை கட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாமே.
நான் கட் பண்ணணும்னு நம்ம நினச்சோன்னாமா ஏதோ ஒன்று நம்மளை பற்றி பேசிக்கிட்டே இருக்காங்க. அந்த கான்வர்சேஷன் முடிக்காமல் போனால் அது ஹியூமனாக இருக்க நம்மளுக்குமே ஒரு மாதிரி இருக்கும், என்ன நம்மளை பேசியிருக்காங்க.
ஆள் வச்சு பேசுகிறாங்க மேம்.
அதனால டைரெக்டாக இவங்க பண்ணால் நாங்கள் எடுக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்துடுறோம்.
யார் அவங்க?
அவங்க வந்து குட்டி ஏஞ்சல்னு சொல்லிட்டு ஒரு கப்புள்மா, தன்னை யாருன்னே ஒத்துக்க மாட்டாங்கம்மா. ஒரு சில இடத்துல போயிருக்காங்க. நாங்கள் இப்போ ரீசெண்டாக தான் அவங்க என்கிட்ட பேசின பிறகு தான் அந்த கப்புள்ஸை பற்றி நாங்கள் சர்ச் பண்ண ஆரம்பித்தோம். அப்போ போய் பார்த்தோன்னா அவங்க சில இடத்துல போயிட்டு நாங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸு அப்படின்றாங்க. ஃப்ரெண்ட்ஸும் ஏன் ஒன்றா இருக்கீங்க, பொண்ணும் பொண்ணும், அப்போ கல்யாணம் பண்ணிக்குவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், இல்லை நாங்கள் பண்ண மாட்டோம், ஆனால் நாங்கள் 2 பேரும் ஒன்றா இருப்போன்றாங்க. ஃப்ரெண்ட்ஸும் இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் லெஸ்பியனான்னு கேட்டால் அதுவும் இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் லெஸ்பியனே இல்லைன்றீங்க, ஆனால் வந்து எங்களை என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் பொண்ணும் பொண்ணும் தானே மென்ஷன் பண்ணி ஒரு மாதிரி பண்ணுறீங்க, நீங்கள் ஏன் ஆம்பளைங்கிட்ட பேசுகிறீங்க அப்படின்றாங்க. நான் இப்போ ஒரு இடத்துக்கு வரேன், ஒரு ஷூட்டுக்கு வரேன்னா, ஒரு என்கிட்ட அவங்க என்கிட்ட கால் பண்ணுறவங்க ஒரு ஆம்பளையாக இருப்பாங்க, நான் பேச தான் செய்யணும். அதுக்கு நான் எல்லா ஆம்பளைங்களையும் வெறுக்கவே முடியாது. அவங்க கேட்குற ஒரே விஷயம், ஆம்பளைங்க கூடலாம் உங்களுக்கு என்ன ஃப்ரெண்ட்ஷிப்பு, நாங்கள் யார்கிட்ட பேசுகிறோன்ற விஷயம் கூட அவங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல, எங்களை வாட்ச் பண்ணுறாங்களான்றதும் தெரியல, நீங்கள் ஏன் ஆம்பளைங்கிட்டலாம் பேசுறீங்க அப்படின்றாங்க. ஆம்பளைங்க
அப்புறம் ஆம்பளைங்கிட்ட பேசாமல் ட்ரெயின் ஓட்டுறதுலேருந்து பஸ் ஓட்டுறதுலேருந்து ஹோட்டலில் ஷெஃப்லேருந்து எல்லாருமே ஆம்பளைங்க தான்.
நம்மளுக்கு இந்த
நம்ம கூட பிறந்த ஆம்பளைங்க இருக்காங்க, நம்ம அப்பாங்க இருக்காங்க. அப்போ அவங்கக்கிட்டலாம் பேச வேணான்றாங்களா?
அப்படிதான் அவங்களோட மைண்ட் செட் அப்படிதாம்மா இருக்குது. ஆமா,
நீங்கள் பொண்ணு பொண்ணு தானே லவ் பண்ணுறீங்க, அப்போ ஏன் ஆம்பளைங்கிட்ட போய் அப்படிலாம் பண்ணினுங்கிறீங்கன்னு கேட்குறாங்க.
என்ன பண்ணுறீங்க?
அசிங்கமாக பண்ணுறோம் அப்படி மீன் பண்ணி எங்களை சொல்கிறாங்க.
அதுதான் தெரியல. என்ன சொல்றாங்க, வானவில்னு வைக்கிறீங்களே உங்களுக்கு அசிங்கம் இல்லையா, எங்கேயோ கடந்து வந்துட்டு ஏன்டி எங்களை அசிங்கப்படுத்துறீங்க?
அவங்க
வானவில் வந்து டிரான்ஸ்ஜெண்டரோட ஃப்ளாகு, அது நம்மளோட உரிமை, அங்கீகாரம்னது அவங்களுக்கு தெரியாதா?
ஆமாமா, உரிமை அது அவங்களுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன்.
அது அவங்களுக்கு தெரியவே இல்லை மேம். நான் lesbian ஏ ஒத்துக்க மாட்டுறாங்க,
அவங்கள ஒத்துக்க மாட்றாங்க அவங்க. அதுக்கப்புறம் ஒரு இதுல வந்து முடி கட் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இன்டர்வியூல சில இன்டர்வியூ நான் பார்த்து லாங்கா இருக்கும்.
நான் பார்த்துருக்கேன், அந்த முடி லாங்காக இருக்கும், ஒரு கேப், அதுக்கப்புறம் கட் பண்ணிட்டா போல இருக்கு.
ஆமா, அதுக்கப்புறம் நீங்க சொன்னீங்க நான் காசு கூட வாங்கி தரேன், நீங்க கட் பண்ணிக்கிறான்னு கேட்டோன்னே, ஐயோ நான் கட் பண்ண மாட்டேன் கோடி ரூபா கொடுத்தாலும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணாங்க.
ம்.
அதுக்கப்புறம் அவங்க கட் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு கான்வர்சேஷன் வைக்கும்போது நீங்க டிரான்ஸ் மென்னா மாற போறீங்களா இல்ல லெஸ்பியனா அப்படின்னு கேட்கும்போது, இல்ல நான் இவங்களுக்காக நான் மாறுவேன், இவங்களுக்கு பிடிச்சா நான் மாறிடுவேன் அப்படின்றாங்க. அது வந்து என்னன்னா இவங்களுக்கு யாருன்னே அவங்கள யாருன்னு ஃபர்ஸ்ட் தெரியல
ப்ரூவ் பண்ண மாட்றாங்க.
ஐடென்டிஃபை பண்ணிக்க தெரியல
தெரியல
இதெல்லாம் எங்களை சொல்கிறோம், நாங்கள் ப்ரூவ் பண்ணி வெளியே வரோம். எங்களை ஏன் இப்படி பேசுகிறாங்கன்னு தெரியல.
கொச்சப்படுத்துறாங்க ரொம்ப.
அவங்களுக்கு. வந்து அவங்களோட ஜெண்டர் என்னன்னு ஐடென்டிஃபை பண்ணவே தெரியாதவங்க உங்களை வந்து இப்போது ப்ளேம் பண்ணிக்கிட்டு உங்களை வந்து டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா, அவங்க ஃபோனை நாங்கள் அட்டன் பண்ணலன்ற விதத்துல எங்களுக்கு சில பேருங்கிட்ட சொல்லி எங்களை வந்து சொல்ல சொல்றாங்க எங்ககிட்ட வந்து. அதுக்கப்புறம் ரொம்ப வானவில ஒரு கீழ்த்தனமான ஒரு வார்த்தை சொல்லி பேசுறாங்க.
வானவில்ல கீழ்த்தனமாக வார்த்தை சொன்னாங்கன்றது உங்ககிட்ட ப்ரூஃப் மட்டும் இருந்ததுன்னா, ஆக்சுவலி நம்ம எல்லாருமே, ஐ மீன் நம்மன்னு நான் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதால எப்போவுமே உங்கள் கம்யூனிட்டியில் இருப்பேன்றதால நம்ம வந்து இந்த வானவில்லுக்கான இந்த ப்ரைடுக்கான இந்த வானவில்லை வந்து தப்பாக பேசுகிறவங்கள யார்கிட்ட கொடுத்தா அவங்கள என்ன பண்ணுவாங்கன்றது ஒரு விஷயம் இருக்குது, அதை நம்ம பண்ணலாம். இப்போ வேறு என்ன பிரச்சனை?
என்னை பாடி ஷேமிங் பண்ணியிருக்காங்கம்மா. நான் ரீல்ஸில் நாங்கள் ரீல்ஸ் பண்ணி எனக்கு தெரிஞ்ச மாதிரி தான் நான் பண்ணி போடுறேன். அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, உனக்கு பாரு எப்படி தொங்குது நீ டான்ஸ் ஆடும்போது அப்படிலாம் சொல்லி மென்ஷன் பண்ணி பேசுகிறாங்க. நான் பொண்ணு தான், எனக்கு இருக்குது அதனால தொங்குது. ஆனால் அவங்க வந்து பேசும்போது என்னடா இவங்களே இப்படி நம்மளை பேசுகிறாங்க, நம்ம மக்கள் மத்தியில் போயிட்டு எங்களை ஏற்றுக்கணுன்ற மாதிரி நம்ம சில கோரிக்கை வைக்கிறோம், அப்போ இந்த கம்யூனிட்டியில் இருக்கவங்க ஒத்துக்கவும் மாட்றாங்க, இதுன்னு சொல்ல மாட்றாங்க. ஆனால் இவங்க வந்து நம்மளை பேசுறது இன்னைக்கு இவங்க மீடியாவில் ஒரு லெவலில் இருக்கிறதுனால எங்களை மாதிரி கப்புள்ஸே நிறைய பேர் அவங்க கிட்ட தெரியாதவங்க சஜஷன் கேட்டால் அவங்க சொல்கிறாங்கம்மா நாங்கள்
மீடியாவில் எந்த லெவலில் இருக்காங்க அவங்க?
எங்களோட ஹை லெவலாக கொஞ்சம் இருக்காங்களாம்.
ஹை லெவலில் இருக்காங்க.
உங்களுக்கு முன்னாடி வந்தாங்க, அவ்வளோதானே?
ஆமாங்கம்மா. ஆனால் அவங்க சொல்கிறது என்னன்னா, என்ன சொல்கிறாங்கம்மா, நான் ஸ்விக்கி தான் ஓட்டுறேன், நான் நைட் டைமில் போனோம், எனக்கு ஒரு கஷ்டம் வரும்போது நான் கொஞ்சம் ஹெவியாக வந்து வண்டி ஓட்டுவேன். காலையில் 6 மணிலேருந்து நைட்டு 12 1 மணி வரைக்கும் கூட நான் ஓட்டுவேன்.
நீ சொல்லியிருக்க எனக்கு. ஆமாம்.
அவங்க வந்து என்னை வந்து சொல்கிறாங்க, நீ ஸ்விக்கி தானே ஓட்டுற, நீ ஏன் தெருவில் குப்பை பொறுக்கிற நாய் நீ
ஓ, அப்போது ஸ்விக்கி ஓட்டுறவங்கெல்லாம் குப்பை பொறுக்கிற நாய்ங்களா?
என்னை சொல்லி கூப்பிட்றத அவங்க அப்படிதான் கூப்பிடுவாங்க. ஏய் சுகி, உன் வீட்டுக்கு நான் ஆள்லாம் அமுச்சிட்டேன், பாவண்டி நீ, எல்லாரையும் போட்டு உன்னை எங்கள் வேலை அப்படின்றாங்க.
லொக்கேஷனாக எல்லாருக்கும் ஆம்பளைங்களாம் அமுச்சிட்டாங்களா வீட்டுக்கு வந்துடுவாங்க.
அனுப்பிச்சிட்டாங்கன்னா எங்கள் வீட்டுக்கு வருவாங்களாம்.
நான் உங்களுக்கு போன வாட்டி அதானே சொன்னேன், நீங்கள் தனியாக இருக்கிறீங்க, ஜாகிரதையாக இருங்கன்னு. ஆனால் நான் மற்ற வெளியே ஆம்பளைங்களால் இது நடக்கும்னு நான் நினச்சேன். கம்யூனிட்டிக்குள்ளேயே இவ்வளோ புரிதல் இல்லாமல் இருக்குன்னு ரொம்ப வருத்தமாக இருக்கு எனக்கு.
எங்களுக்கும் ரொம்ப மன உளைச்சலாக இருக்குமா. அதனால தான் நாங்கள் உங்களை தேடியே வந்திருக்கோம். நீங்கள் மட்டும்தான் இதை புரிஞ்சுக்க முடியுன்றதுனால உங்ககிட்ட.
இல்லை, எனக்கு புரிஞ்சிக்க முடியுன்றதை விட இதுக்கு நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம்? நீங்கள் ஏன் போலீஸ்க்கு போகல?
எங்களுக்கு போலீஸ்க்கு போனால் என்ன மாதிரி ரெஸ்பான்ஸ் கிடைக்கும்ன்றது தெரியல.
எங்களுக்கு அந்த அளவு தெரியல மேம்.
அம்மா அப்படிலாம் கிடையாது.
எங்களை
இதே நீங்கள் என்கிட்ட கன்ஃபெஷன் பண்ண மாதிரி போலீஸில் போய் கன்ஃபெஷன் பண்ணலாம். இந்த மாதிரி நாங்கள் இப்படி தான், ஆனால் இன்னார் வந்து எங்களுக்கு இந்த தொல்லை கொடுக்குறாங்கன்னு இந்த நம்பர்ஸு உங்ககிட்ட ரெக்கார்டிங் ஏதாவது இருக்கா?
எல்லாமே இருக்குமா எங்க.
ஏன்னா எனக்கு ஏதாவது போட்டு காட்டுறீங்களா?
சொல்லிட்டேன், அதான் அப்பயே சொல்லிட்டேன், இந்த lesbian அந்த வானவில் பேசாத. ஃபர்ஸ்ட் ஒருத்தி அப்படிதான் வந்தாளுங்க, ஆப்போசிட் போனாலுங்க. நெக்ஸ்ட் இந்த நான் சொல்லிட்டேன் இல்லையா, வானவில் நம்பாத, மத்தவங்க யாரும்
இந்த ஹலோ ஹலோன்ற ஆம்பளை யார்?
அது வந்து ஒரு டிரான்ஸ்மென் அண்ணன். அவங்க வந்து எங்களை இந்த மாதிரி பேசுகிறாங்கன்றதுனால அவங்க இந்த மாதிரிலாம் ஏன் பேசுறீங்க அவங்கள, ஏன்னா எனக்கு யார்கிட்ட ஹெல்ப் கேட்குறதுன்னு தெரியல. சரி நம்ம ஜென்ரலில் இருக்க ஒரு அண்ணாவை வச்சு பேசும்போது இவங்க ஏன் அப்படி பேச வராங்கன்றதை ஒத்துப்பாங்க அப்படின்றதுனால நாங்கள் பேச வச்சா அந்த அவங்க எதிர்க்கவே, அந்த டிரான்ஸ்மேன் அண்ணா எதிர்க்கவே எங்களை அவ்வளோ கேவலமாக பேசுகிறாங்க.
கவி முக்காவாசி பசங்கள்ட்டயும் பேசுறாளுங்க, பொண்ணுகிட்டயும் பேசுறாளுங்க. வானவில்னாலே இதான், பசங்ககிட்டயும் பேசுறாளுங்க, பொண்ணு. அவங்களும் கூட்டின்னு வரேன் நாளைக்கு பேசுவாங்க பாரு வாங்கிட்டா. உனக்கு மானதான் கீதா இல்லையா நாளைக்கு பாரு. உன்னை பத்தி நல்லா எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு நான் நாளைக்கு பாரு பாரு. ஐயோ ஐயோ ஐயோ, இப்படி இல்லாம தொங்கும் உனக்கு. ஐயோ ஐயோ ஐயோ, அசிங்கமாவா பேசுறா.
உங்களுக்கு இந்த எவிடன்ஸ் இருக்கும்போது சைபர் கிரைமுக்கு கூட போக வேண்டாம். நீங்கள் சாதாரணமாக போலீஸ் ஸ்டேஷன் போய் பேசலாம். ஏன்னா இது யார் பண்ணுறாங்கன்னு தெரியாமல் இந்த நம்பரை ட்ரேஸ் பண்ணுறது, அதுக்கப்புறம் வார்ன் பண்ணுறது தான் சைபர் கிரைமோட வேலை. இவங்க தான் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் சாலிடான இந்த எவிடன்ஸ் வச்சுட்டு நீங்கள் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமே.
அதுவும் மாமா நைட்டு 12 மணி 11 மணிக்கு மேலே தான் 60 கால் 70 கால்லாம் பண்ணுறாங்க, 50 காலுக்கு மேலே பண்ணுறாங்க.
அட்டன் பண்ணுற வரையும் பண்ணிகிட்டே இருக்காங்க.
எடுக்கலைன்னா யாருதுன்னா யார் நம்பர்ல இருந்தால் தான் கூப்பிட்டு எங்களுக்கு பேசணுன்றாங்க. நாங்கள் என்ன பண்ணுறதுன்னே தெரியல. நாங்கள் யாருன்னு சொல்கிறது வெளியில் வர்றப்ப நாங்கள் கஷ்டப்பட்டு திணறதோட இவங்களுக்கு எங்களால் என்ன மாதிரி எதுவுமே பண்ண முடியல. எங்களுக்கு சப்போர்ட்டுக்கும் யாரும் இல்லை. இந்த என்ன பண்ணலாம் போகலாம் வரலான்றதை சொல்கிறதுக்கும்
கமெண்ட் பண்ணுறவங்களோட இவங்க தான் ரொம்ப கேவலமாலாம் பேசியிருக்காங்க.
யாரால நம்ம ஆபத்து நம்ம சமுதாயத்தில் நம்மளை எங்களை கேவலமாக பார்க்குறாங்கன்றதோட இவங்க தான் எங்களை இதோட மோசமாக பார்த்துருக்காங்கன்றது எங்களுக்கு இன்னும் ரொம்ப வலிக்குது.
எங்கள் வீட்டில் கூட அவ்வளோ பேசுறதில்ல மேம். இவங்க என்ன அப்படி பேசுகிறாங்க. நான் இது வரையும் அவங்களுக்கு சீன் கூட ஒரு வார்த்தை கூட சொன்னதில்லை மேம். உண்மையாலே இந்த ரெக்கார்டு கூட நாங்கள் பொய் சொல்லியிருந்தா நாங்கள் இங்கே வரணும் எங்களுக்கு அவசியமே கிடையாது.
இவங்களை போயிட்டு நீ வானவில் தானே, அப்போ நீ ஏன் உன் ஆளை கூட்டி கொடுக்குறியான்னு சொல்லி கேட்குறாங்க. ஆள் நான் அனுப்பி விட்டா உங்களுக்கு என்ன, உங்களுக்கு நான் அனுப்பிச்சி விட்டுட்டேன் லொக்கேஷன்லாம் கொடுத்து அப்படின்றாங்க.
நாங்கள் இது வரையும் ஒரு வார்த்தை கூட நாங்கள்
ஸோ உங்களுக்கு இப்போ அங்கே இருக்கிறதுக்கும் பயமாக இருக்குது இல்லையா?
ஆமாங்க மேம், எங்களுக்கு வீடு கிடைக்கிறதே ரொம்ப பெரிய விஷயமா இருக்குதுங்கம்மா.
இவங்கெல்லாம் இந்த மாதிரி பண்ணுறதுனால இன்னும் இன்னும் எங்களுக்கு தான் கஷ்டமாக இருக்குது. ஆளை விடுவேன்னு சொல்கிறது, கண்டுபிடிப்பாங்களாம், எங்கள் வீடு எங்கே இருக்குன்னு கண்டுபிடிப்பாங்களாம், எல்லாமே எங்களை வந்து பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. டிரான்ஸ்மென்ஸுங்கெலாம் வந்து எங்ககிட்ட ரொம்ப தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணி பேசுகிறாங்க. நீங்கள் lesbian தானே, நான் இதெல்லாம் போயிட்டு வெளியில் சொல்லிடுவேன்ற பயத்தில் அவங்களுக்கே ஒரு இதுக்கு மேலே ட்ரிகர் ஆகிடுதானு தெரியல, அப்படியே பேச்சை மாற்றிட்டாங்கம்மா. நீங்கள் வந்து எங்களை மாதிரி ஒரு கப்புளுன்றதுனால உங்களுக்கு அட்வைஸ் தான் கொடுக்குறோம், யூடியூப்லலாம் போயிட்டு நீங்கள் இந்த மாதிரி இன்டர்வியூலாம் கொடுக்காதீங்க, கொடுத்தீங்கன்னா அவன் யூடியூபர்ஸையும் தே பசங்கன்னு சொல்லி இந்த மாதிரி வந்து அவனுங்க 100 சப்ஸ்கிரைபர் வச்சுருப்பானுங்க, நம்மளை வச்சு 200 சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கணுன்றது தான் அவனுங்களோட தாட்டே அப்படின்னு சொல்லிட்டு சில யூடியூபர்ஸ்லாமே அவங்க சொல்லியிருக்காங்க என்கிட்ட. அந்த ரெக்கார்டும் என்கிட்ட இருக்குது.
சப்போர்ட் பண்ணுற மாதிரியும் பேசுகிறாங்க மேம்.
அழாதம்மா, அழாத.
இல்லைங்க மேம், எனக்கு என்ன, நான் ஜென்ஸ் கிட்ட கூட அதிகமாக நான் பேசக்கூட மாட்டேங்க மேம்.
எங்களுக்கு என்ன கஷ்டம்
இவங்க தான் அதிகமாக பேசுவாங்க. என்னை போய் அப்படிலாம் என்ன சொல்கிறாங்க மேம்.
அப்படின்றாங்க.
என்ன ஏன் மேம் அப்படி சொல்லு? இது வரையும் நான் அவங்கள ஒரு வார்த்தை கூட சீ கூட சொன்னது இல்லை மேம். உண்மையிலே நான் மீடியாக்காகலாம் அழலை, என்னை அப்படி பேசுகிறாங்க தான் நான் அழுகிறேனே உண்மையிலே.
ஒன்றும் பண்ண வேணாம்மா. நீங்கள் இப்போ எந்த ஏரியா, நீங்கள் எந்த ஏரியாவில் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்?
அவங்க இருக்கிறது போரூர்ல இருக்காங்க, நாங்க பூந்தமல்லியில இருக்கோம்.
பக்கம் பக்கம் தான் இல்லையா?
ஆமாங்கம்மா.
சரிம்மா. இப்போ வந்து நான் என்ன பண்ணணும்?
இந்த மாதிரி எல்லாரையுமே எங்களை இப்படி பண்ணியிருந்தா நாங்கள் எங்கள் வெளியில வரக்கூட நாங்கள் பயப்படுறோம். இப்போ ஏன் வந்தோம் நம்ம மீடியா உள்ள அப்படின்ற மாதிரி எங்களை யோசிக்க வைக்கிறாங்க இவங்க. இவங்க என்ன சொல்றாங்க, நீங்க இந்த ரெக்கார்டை எடுத்துன்னு போய் காட்டினா கூட நாங்க தான் ஃபேமஸ் ஆவோம், ஏன்னா எங்களுக்கு ஃபேன் பேஜ்லாம் நிறைய இருக்கு,
நீங்கள் ஏதாச்சும் பண்ணியிருப்பீங்க அவங்கள, அதனால தான் உங்களை பேச.
அதனாலதான் உங்களை அவங்க திட்டிருக்காங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க, நம்ப மாட்டாங்க மக்கள்லாம் அப்படின்றாங்க.
சரி, நீ அந்த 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 ஃபோன் போடு அவங்களுக்கு.
ஹலோ,
ஹலோ, ஏஞ்சல் இருக்காங்களா?
ஏஞ்சல் தான், சொல்லுங்க
என்னம்மா இந்த இந்த பொண்ணுங்க வந்து இந்த மாதிரி சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாங்க,
மேடம். ரொம்ப எங்களுக்கு தான் மேடம் வருத்தம்.
ஏம்மா?
என்னன்னா சொல்றத கேளுங்க. ஏன்னா இவங்க வந்து டீ ஷாப்ல தான் எங்களை முதல்ல பார்த்தாங்க.
ம்
மீட் அப்பே அவ்வளவுதான் மேடம்.
ம்
நெக்ஸ்ட் வந்து எங்கன்னா வெளில போனோம்னா சொல்லுங்க, நாங்களும் வரோம் அப்படின்னாங்க.
ம்
அவ்வளவுதான், அதோட முடிச்சுக்கிட்டோம்.
ம்
எங்களோட வீடியோஸ்லாம் நிறைய இவங்க பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
அப்ப வந்து என்ன நடந்தது, இந்த டிரான்ஸ்மேன் ப்ரோ ஒருத்தவங்க இருக்காங்க தெரியுமா?
நிறைய பேர் இருக்காங்கம்மா. நான் எனக்கு யாருன்னு தெரியும்.
டிரான்ஸ்மேன் ப்ரோ வந்து ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்களோட வீடியோஸ் பார்த்து இவங்க வந்து கேட்டிருப்பாங்க.
ம்
அப்ப அவங்க கிட்டயே ரிட்டர்ன் போயிட்டு இந்த மாதிரி நீங்க என்ன அவங்க கிட்ட நாங்க வீடியோல பாத்துட்டு பாத்துட்டு ரிங் லைட் வாங்கி ஒரு பிரசன்ட் மாதிரி பண்ணி கொடுத்தோம்.
ம்
அவங்க என்ன பண்ணாங்க, அது ரிங்கு 10,000 ரூபாய் பணம் இவ்வளவு எல்லாம் இவங்க சொல்லியிருப்பாங்க போல.
ம்
என்ன அவங்க உங்களுக்கு 10,000 ரூபாய் பணம், ஆனா நல்லா எதுவுமே சொல்லவே இல்லை.
ம்
இவங்க எல்லாமே ஏடா கூடமா சொல்லி அவங்க கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணவும் அவங்க என்கிட்ட கேட்டு ஒரு வீடியோ போட்டாங்க.
ம்
அப்ப எனக்கு மனசே கஷ்டமாயிடுச்சு, என்னடா நம்ம அப்படிலாம் எதுவுமே சொல்லவே இல்லையே, நம்மளை பத்தி ஒருத்தவங்க வீடியோ போடுறாங்களே சொல்லிட்டு பதில் வீடியோவா நான் போட்டேன்.
ம் ம்
லைவ்லயே கொடுத்தோம் பதில் வீடியோவா.
ம்
அப்போ இந்த பசங்க வந்து நானும் இவங்களும் பேசணும், எங்களுக்குள்ள முடிச்சிருக்கணும். என்கிட்ட நீ கேக்குறியா அது வேற, நம்ம ரெண்டு பேர் லெஸ்பியனா, நீ என்கிட்ட கேளு, நான் உன்கிட்ட சொல்றேன், அவ்வளவுதான்.
ம்
நீ இத போயிட்டு நீ ரிங்கு 10,000 ரூபாய் பணம் இதெல்லாம் நீ சொல்லியிருந்தனா அதுக்கப்புறம் இதெல்லாம் எனக்கு தேவையில்லாதது.
ம்
இப்ப அதுவே ஒரு பெரிய இஷ்யூ ஆயிருக்கு. அதே மாதிரி இன்டர்வியூ குடுக்குறாங்கல்ல,
ம்
அங்க போயிட்டு இந்த மாதிரி கப்பிள்ஸ்லாம் இப்படிதான் இந்த கோழி குஞ்சு அப்படின்றத மெயின் பண்ணி அவங்களுக்கு அனுப்புறாங்களான்னு என்னன்னு எங்களுக்கு தெரியாது.
ம்
ஒருத்தவங்க எங்களை பிராங்க் பண்ணிருக்காங்க, அதை வச்சு அவங்க மெயின் பண்ணி எல்லாத்துலயுமே எங்க பேரை ஃபுல்லா டேமேஜ் பண்றாங்க.
ம்
சேனல்ல இருந்து வரைக்குமே இவங்க போயிட்டு எங்களை பத்தி தப்பு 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 தப்பா பேசுறாங்க.
ம்
நாங்க இப்பதான் வந்து ஒரு சரி இப்போ ஏதாச்சும் ஒண்ணு பண்ணி முன்னேறலாம், சரி இப்பதான் வரோம், ரொம்ப நாங்க ஸ்ட்ரகிள்ஸ் அனுபவிச்சு நாங்களும் தான் மேடம் வந்துட்டு இருக்கோம். நீங்க மறுபடியுமே இந்த பசங்க என்ன பண்ணாங்க, என்கிட்ட முந்தா நேத்து என்னவோ கால் பண்ணி நான் பண்றது எல்லாம் தப்பு தான், சாரி என்னை மன்னிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு சொன்னாங்க. இவங்க வாய் திறந்து உங்க வீட்டுல வந்து நிறைய பசங்க வராங்க, அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க, நீங்க பாத்தீங்களா நாங்க எங்க போனாலுமே அன்னைக்கு கூட மேடம் இவங்க எங்களை மீட் பண்ணாங்க. அப்புறம் இவங்க மட்டும்தான் வந்திருந்தாங்க. நீங்க பாக்கும்போது கூட நாங்க தான் சுத்துவோம், எங்களுக்கு எல்லாம் யாரும் அப்படிலாம் தெரியாது அப்படின்னவோ எங்களுக்கு ரொம்ப இரிட்டேட்டிங் ஆயிடுச்சு. ஏன் இவங்க இப்படிலாம் சொல்றாங்கன்னும் போது எங்களுக்கு கோவம் ரொம்ப.
ம்
இந்த மாதிரி இந்த பசங்க பேசல அப்படின்னா நான் பேசவே மாட்டேன். நான் சொல்லிட்டேன், நீ பதில் இன்டர்வியூ கொடுக்குறியா, நான் பதில் இன்டர்வியூ நான் குத்துருவேன், என் மேல தப்பு கிடையாது, என் மேல தப்பே இல்ல மேடம்.
அதெல்லாம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை.
நான் பிரச்சனை முடிக்கலாம் முடிக்கலாம், நேத்தும் அப்படிதான் 3 பேருமே கான் கால் போட்டு பிரச்சனையை முடிக்கலான்னு பாக்குறோம், பிரச்சனையை முடிக்கவே விட மாட்டாங்க. நான் ஸ்டெப் எடுப்பேன், நான் ஸ்டெப் எடுப்பேன், நீ எப்படி எடுப்ப, உன் மேலதான் தப்பு, நீ தான் நான் மீட் பண்ண, நெக்ஸ்ட் சாரி கேட்டு நீ தான் இவங்க வீட்டுக்கு கூட்டு போனாங்க என்ன. இந்த மாதிரிலாம் இதுக்கப்புறம் பண்ணாதீங்கண்ணா, ஏன்னா நாங்க இப்பதானே வரோம், இப்படிலாம் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு ஒரு டிரான்ஸ்மேன் ப்ரோ கிட்ட இப்படி சொல்லி முடிச்சு நேத்தே பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிருச்சு. அந்த அளவுக்கு ஒண்ணும் இவங்களை கொச்ச பத்திர மாதிரிலாம் நான் சொல்ல, இந்த மாதிரிலாம் நாங்க கேள்விப்பட்டோம்னா இதுக்கப்புறம் எங்களை பத்தி பேசாதீங்க. ஓ அப்படிங்களா, யாரை நம்புறதுனே தெரியல, சரி ஓகே உங்களை பத்தி நான் சொல்லியிருந்தேன் சாரின்ட்டு அவங்களும் என்கிட்ட ஒரு சாரி கேட்டாங்க. நான் கண்டிப்பா அவங்க மாலை போட்டிருக்காங்க, நான் கண்டிப்பா மலைக்கு போயிட்டு வந்து உங்களுக்கு ஒரு வீடியோ கொடுப்பேன் சாரி போட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அதை முடிச்சுட்டாங்க. உன்னை பத்தி நான் பேசினது எல்லாமே தப்பு தான் தப்பு தான்.
ம்
அப்ப நீ இந்த மாதிரி எல்லார்கிட்ட போய் எங்களை பத்தி பேர் தப்பா சொன்ன, நீ இன்டர்வியூ கொடுக்குறியா உன் பர்சனல் அதை நீ கொடுத்துட்டு போயிட்டே இரு, என்னை பத்தி நீ ஏன் இழுக்கிற தேவையில்லாம, நீ அப்படி என்ன நீ என்னை இழுத்து என்ன பண்ண போற, ஒண்ணும் பண்றது இல்ல, நீ என் பேச்சுக்கு ஏன் வர, முன்ன என்னை பத்தி ஏன் தப்பா சொல்ற, பாத்துமா மீட் பண்ணுமோ அதோட கிளம்பிடு, அப்படிதான் மேடம் இருக்கணும்.
ம் சரி.
தேவையில்லாத வார்த்தை இந்த பசங்க.
சரிம்மா, இந்த பாரும்மா, இது இது வரைக்கும் நடந்தது என்னன்னு தெரியாது.
ஆ
இப்போ வந்து என்கிட்ட வந்திருக்காங்க. இதை வந்து என் மூலியமாக இதோடு முடிச்சுக்கோங்க.
ஆ சரி மேடம்.
இதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ஃபோனும் பண்ணக்கூடாது. அவங்க ஃபோன் பண்ணாலும் நீங்கள் கலாட்டாக்கு உடனே ஃபோன் பண்ணி சொல்லணும்.
இல்ல மேடம்.
யார் மேலே தப்பு இருந்தாலும் அவங்களே திருப்பி உங்களுக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்கன்னா நாங்கள் வந்து போலீஸில் ஏன்னா கம்ப்ளைண்ட் கண்டிப்பாக கொடுப்போம்.
மேடம். Okay madam.
ஏன்னா இது பயங்கரமான நியூசன்ஸ்.
Okay Okay madam.
Nuisance பண்ணிட்டு இருக்கீங்க. இது வந்து நாட்டுக்கு தேவையில்லாத வேலை.
மேடம்
இது உங்கள் பர்சனல்.
இல்ல மேடம், நாங்க யார்கிட்டயும் பேச மாட்டோம் மேடம். நாங்க எங்க வேலை உண்டு. நாங்களே எங்க வேலை உண்டு நாங்க உண்டு தான் மேடம் இருக்கோம். ரிப்பீட்டடா அவங்க தான் கால் பண்ணி சாரின்னு கேட்டாங்க.
இல்ல மேடம், நேத்து கூட நாங்க சாரி கேட்டோம் மேடம் அவங்கள்ட்ட. இதுக்கப்புறம் நாங்க உங்க பேச்சுக்கு வர மாட்டோம்ட்டு நாங்க கால்லாம் இதுக்கப்புறம் பண்ண மாட்டோம்.
ஏம்மா இப்போதான் வந்து நீ அவங்க சாரி கேட்டாங்கன்னு சொல்கிற, இப்போ வந்து நீங்கள் சாரி கேட்டீங்கன்றீங்க.
ஆமா மேடம், இல்ல இல்ல அப்படி சொல்லல, நாங்களும் கேட்டுட்டோம்.
ஆ சரி, இப்போ சாரி நீ கேட்டியா?
நானும்
ஒரு நிமிஷம் இருமா, ஒரு நிமிஷம் லைனில் இருமா.
ரிப்பீட்டடா நாங்களும் கேட்டோம்.
நீ கேட்டியா?
நான் கேட்கல மேம். நீங்கள் வந்து எங்களை இந்த மாதிரிலாம் பாடி ஷேமிங் பண்ணி பேசுகிறீங்க, இந்த மாதிரிலாம் எங்களுக்கு தொடர்ந்து மன உளைச்சலை கொடுத்துட்டே இருக்கீங்க. நைட்டு 1 மணிக்கு 1:30 மணிக்கு தான் கால் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறீங்க. நான் நாளைக்கு மீடியாவுக்கு போக போகிறேன், எங்களுக்கு வந்து உங்களை எப்படி எதிர்க்கணுன்ற விஷயம் எங்களுக்கு தெரியல. நீங்கள் உண்மையாலுமே நினச்சிருந்தா என் மேலே தப்பு இருந்தால் நீங்களே ஃபோன் பண்ணி சாரி கேட்டிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு இன்னும் அந்த இது வரல. அப்போ நான் இதை மீடியாவில்
சரி, இப்போ வந்து இது பாரு, இது வந்து நான் இப்போ ஸ்டேஷன் வரைக்கும் ஃபோன் பண்ணால் உங்கள் 4 பேரையும் கூப்பிடுவாங்க. நீங்கள் எதுக்கு இப்படி அசிங்கம் பண்ண போகிறீங்க?
தெரியும் மேடம், அதுக்குதான் இதோட இப்படியே முடிச்சுக்கலாம்.
உங்களுக்கு எதுக்கு இதெல்லாம்?
இவங்க ஏன்னா எங்களை கொச்சப்படுத்தி பேசுகிறாங்க மேம்,
கொஞ்சம் இனிமே ஏம்மா அவளுக்கு அது தொங்கி போயிருக்கு, இது தொங்கி போயிருக்கு, என்னம்மா பேச்சு இதெல்லாம்? நீயும் பொண்ணு தானேம்மா.
வானவில்லையும் அசிங்கமாக பேசுகிறாங்க.
மேடம் நான் சொல்லிட்டேன் மேடம்.
சரி, அப்புறம் உனக்கு தெரியுமா, உனக்கு வந்து இந்த ரெயின்போ ஃப்ளாகுன்றது யாருக்குன்னு சொல்லிட்டு LGBTQE தெரியுமா?
தெரியுது மேடம்.
ஆ, பின்ன நீங்கள் எப்படி நீங்கள் ரெயின்போ அதை நீங்கள் போடக்கூடாது அப்படின்னு நீங்கள் யார் சொல்கிறது அதை எடுக்க சொல்லி?
ரெயின்போ போடக்கூடாதுன்னா நாங்க சொல்லல மேடம். என்ன தெரியுமா
ம்
எங்களை பத்தி பேசுறாங்க.
நாங்க சொன்னோம், நீங்க எங்களை பத்தி தப்பா பேசுனாங்க எல்லா சேனலுமே. நான் கூட்டு வருவேன் மேடம், கூட்டு என்னாலயும் முடியும். இவங்க தான் எங்களை பத்தி தப்பு தப்பா தப்பு தப்பா எல்லா சேனலுமே போய் சொல்லி வச்சிருக்காங்க
பேசுனதுனாலதான் மேடம் நாங்க எடுத்து அதுக்கப்புறம் நாங்க பேச
எல்லாருமே எங்களுக்கு வாண்டடா கால் பண்றாங்க மேடம். இந்த மாதிரி சேனல்ல அதான் சொல்றேன், சேனல் பேர் வரைக்குமே நான் சொல்லிட்டேன்.
ம்
கால் பண்ணி இவங்க சொல்றாங்க, நான் சொல்லிட்டேன் நடந்தது நடந்துச்சு, ஓகே, இதுக்கப்புறம் நீ என் பேச்சுக்கே வராத, நானும் உன் பேச்சுக்கு வர மாட்டேன், வந்ததுனால தான்
நடந்தது நடந்து
சரி, இப்போ நீ என்கிட்ட சொல்லியிருக்கம்மா, அதே மாதிரி உங்களுக்கும் இப்போ நான் சொல்கிறேன்.
நீ இவ்வளவு பிரச்சனை. சொல்லுங்க.
இதுக்கப்புறம் உன்னோட கால் அவளுக்கு போனாலும், இந்த ஃபோனில் பேசுகிறாளே இவளோட கால் உனக்கு வந்தாலும் பெரிய பிரச்சனையில் நீங்கள் 4 பேரும் உள்ளே போவீங்க.
வராது மேடம்.
என்ன இது, என்ன தேவையா?
ஓகே மேடம்,
மீடியா டைம் உட்கார வச்சு இப்படி வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்களா?
இதுக்கப்புறம் யாருக்கும் நான் இல்ல மேடம், அவங்க தான் மேடம்
நான் உங்ககிட்ட ப்ரூஃபே பண்ணுறேன் மேம்.
கேட்கவே மாட்டோம் தானே சொல்லிட்டு இருக்கேன் மேடம்.
சரிம்மா, இதுக்கப்புறமா நீ ஒரே ஒரு காலு யார் மூலியமாவது அவங்களுக்கு நாங்கள் வந்து உங்களோட லொக்கேஷன் ஷேர் பண்ணிட்டோம், அந்த இன்னொரு பொண்ணை வந்து அவளை விட்டு சம்பாதிக்கிறியா, இந்த வார்த்தைங்கெல்லாம் ஓவரு.
நாங்க எந்த ஓகே.
இன்னும் ஒரு வாட்டி இதை நான் காதில் கேட்டேன்னா பெரிய பிரச்சனையாகும்.
சரிங்க மேடம், இதுக்கப்புறம் நாங்க கால் பண்ண மாட்டோம் மேடம்.
ஆ, இது என்னது இது? இப்போ திருப்பி உங்களை பற்றி அவங்க சொல்கிறாங்க,
அதுதான் மேம், இப்போ ஒரு இந்த கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கப்போ நாங்கள் வந்து
புரியுது. இது என்ன நீங்கள் டீ சாப்பிட்டதும் அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனதெல்லாம்?
மேம் நீங்கள் இப்போ பேசுனீங்கல்ல, அதுலேயே உங்களுக்கு ஆன்சர் இருக்குது பாருங்க மேம். அவங்க பேசுனது அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, நாங்கள் டீ ஷாப்பில் இருந்தோம், இவங்க வந்து மீட் பண்ணாங்க, நாங்கள் அதுக்கப்புறம் டீ குடிக்க போகலாமான்னு கேட்குறாங்க, அதனால நாங்கள் வந்தோன்றத சொல்கிறாங்க. அப்படி இல்லை மேம், நான் சுகி ஓட்டிகிட்டு இருந்தேன். நான் ஸ்டார்டிங்லேயே தான் சொன்னேன், நான் சுகி ஓட்டிகிட்டு இருந்தேன். அவங்க போனாங்க, எங்களை மாதிரி ஒரு கம்யூனிட்டி ஆள் அப்படின்றதுனால நாங்கள் நிற்க வச்சு பேசணும். இந்த மாதிரி வந்து நீங்கள் எந்த கமெண்ட் பண்ணாலும் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருங்க, ரெண்டு பேரும் பிரியக்கூடாது, இந்த மாதிரி நாங்கள் ஒரு கான்வர்சேஷன் வச்சோம். அப்போவே என்ன சொன்னாங்க, நாங்கள் யாருன்னே தெரியாது மேம்.
அப்போ நாங்கள் இன்டர்வியூலாம் போகல மேம்.
மணி 1 இருக்கும், ஆமாம் மணி 1 இருக்கும் நைட்டு. நான் டெலிவரி பண்ணுறப்ப என் கூடயே வந்து டெலிவரி பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து நீங்களும் எங்களை மாதிரி இருக்கிறதுனால நம்ம எல்லாம் ஒன்றா இருக்கலாம், எனக்கு வந்து கேமரா பிடிச்சி தாங்க, எனக்கு கேமரா பிடிக்கலாம் யாரும் இல்லை, அந்த மாதிரிலாம் என்கிட்ட ஒரு ஹெல்ப் மைண்டடாக கேட்டுட்டு இருந்தாங்க.
நீ என்ன சொன்ன என்கிட்ட? எனக்கு அவங்கள தெரியாது, நான் பார்த்ததில்ல.
மேம். நான் தெரியாதுன்னு சொல்ல மேம்.
நீ ஃபஸ்ட்டு சொன்னது எனக்கு அவங்க யார் என்னன்னே தெரியாது.
ஆமாங்க மேம், யார் என்னன்னே தெரியாது. இந்த கம்யூனிட்டின்றதுனால நம்ம ஒரு இப்போ நீங்க இருக்கீங்கனாலும் நாங்க உங்ககிட்ட வந்து பேசுவோம்.
சரி, கரெக்டு தான், அதெல்லாம் ஓகே. பட் நீங்கள் முதல் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் வந்து எங்களுக்கு வந்து அவங்க யார் என்னன்னு கூட தெரியாதுன்னு. இப்போது டீ ஷாப்பில் டீ குடிச்சிருக்கிறீங்க, உன் வீட்டுக்கு அவங்கள கூட்டு போயிருக்கிறீங்க.
வீட்டுக்கு நாங்க கூட்டு போல மேம்.
ம்.
இவங்க வந்து எங்ககிட்ட அப்பாலஜிஸ் பண்றேன்னு சொல்லிட்டு யாருக்கிட்ட எங்களை பத்தி கேட்குறாங்க என்னன்னுலாம் தெரியல. இவங்க எங்களை வச்சு மிரட்டுறாங்கன்னு சொன்னல மேம். அவங்க வந்து எங்க ஏரியா சைடு, அவங்க மூலயமா வந்து உங்ககிட்ட நாங்கள் சாரி கேட்குறோம், இந்த மாதிரிலாம் வந்து எங்களை மன்னிச்சிடுங்க, நீங்கள் மீடியாக்கெலாம் போகாதீங்க, உங்களை பற்றி பேசுனது தப்பு தான் சொல்லிட்டு இவங்க அடுத்த செகண்டே போயிட்டுங்க மேம். அந்த சாரி வந்து இவங்களை நாங்கள் எங்கே மீடியா போயிடுவோம், ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோன்ற பயத்தில் தான் வந்து கேட்டிருக்காங்க. அவங்களே ஒத்துக்கிறாங்க. அந்த டிரான்ஸ்மேன் அண்ணாவை வச்சு பேசும்போது நீங்கள் சொன்னீங்கன்றதுனால தான் நான் சாரி கேட்டேன், அவங்கள பாடி ஷேமிங் பண்ணியிருக்கேன்றது, நான் குட்டியை கேட்கக்கூடாதுன்னு தான் சொன்னேன் அவங்க கிட்ட சாரின்றாங்க. அப்போ இவங்களுக்குள்ள ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சுன்னு எங்களை எதுக்கு அசிங்கமா? சரிங்க மேம், அதெல்லாம் கூட நாங்கள் விட்டுடுறோம் மேம். வானவில்ல எதுக்கு இவங்க கொச்சா பேசுகிறாங்க?
இது வந்து என்கிட்ட கேட்க வேண்டியதில்லை. வானவில்லுக்கு எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியும்ல, அவங்களுக்கு நான் உங்களோட நம்பரு நான் இப்போ கொடுக்குறேன், அவங்கக்கிட்ட பேசுங்க. அவங்க இதுக்கான ஸ்டாண்டர்ட் எடுப்பாங்க, இதுக்கான ஸ்டாண்ட் எடுப்பாங்க அவங்க, நம்ம எடுக்க முடியாது. ஃபஸ்ட்டு. இன்னொன்று, நீங்கள் நல்லா தான் பழகியிருந்திருக்கீங்க,
நாங்கள் ஓகே மேம்,
நல்லா தான் பழகியிருந்திருக்கீங்க, இனிஷியலாக நல்லா தான் இருந்திருக்கீங்க. ஏதோ ஒரு ஈகோ டிஸ்பியூட் இப்போ உங்களுக்கு வந்திருக்கு, அதனால அவங்க உங்களை டார்ச்சர் பண்ணுறாங்க. நீங்களும் ஈக்குவலாக என்னவோ பண்ணியிருக்கீங்க. ஏன்னா நீ எல்லாம் ஏன் போய் சாரி கேட்டேன்னு எனக்கு தெரியாது.
நான் சாரி கேட்கவே இல்லை மேம்.
ஸோ ரெண்டு அவ சொல்கிறாள்ல,
அவங்க பேசுறதே நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா அந்த ரெக்கார்ட்லேயே தெரியும். அவங்க வந்து ஃபர்ஸ்ட் நான் சாரி கேட்டேன்ற மாதிரி சொல்கிறாங்க, அப்புறம் நாங்கள் போயிட்டு சாரி கேட்டோம் அவங்க வீட்டாண்ட போனோன்ற மாதிரி சொல்கிறாங்க.
அப்புறம் அந்த டிரான்ஸ் மென்னும் சாரி கேட்டார் அப்படின்றாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து முதல்ல நல்லபடியாக பழகி அதுக்கப்புறம் ஏதோ ஒரு டிஸ்பியூட் வந்துருச்சு.
நல்லபடியாலாம் நாங்கள் பழகலை மேம். அது அவங்கள பற்றி தெரியாத வரைக்கும், நாங்கள் இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே வராத இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு அவங்க ஹாய் ஹலோன்னு இருந்தாங்க.
சும்மா ஹாய் ஹலோ பேசணும் மேம்.
அவங்களே சொல்கிறாங்க பாருங்க, நாங்கள் டீ ஷாப்பில் இருந்தோம், அவங்க பார்த்தாங்க. ஆனால் நாங்கள் பார்த்ததே வந்து ஒரு நடு ரோட்டில் தான் பார்த்தோம், நாங்கள் டெலிவரி கொடுக்குற போது போ.
இருந்தாலும் 1 மணிக்கு வந்து ராத்திரி 1 மணிக்கு அதுங்க வெளில சுற்றுறதும் தப்பு.
ஆமாங்க மேம்,
நாங்கள்
நீங்கள் உங்கள் வேலை சரி, ஓகே.
எங்களுக்கு பொழப்பு அது மேம்.
அடுத்த வாட்டி அவங்க வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ணாங்கன்னா, இப்போ நான் இதை கேமரா முன்னாடியே சொல்லியிருக்கேன், இன்னும் ஒரு வாட்டி அவங்க சைட்லேருந்து உங்களுக்கு கால் வந்ததுன்னா தாராளமாக நீங்கள் எங்கள் ஆளுங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களோட ஸ்டேஷனுக்கு வரேன்.
நான் உங்கள் ரெண்டு பேரோட ஸ்டேஷனுக்கு வந்து பர்சனலாக உங்கள் சைடில் யாரும் இல்லை, உங்களுக்கு கார்டியன் மாதிரி நின்று என் வக்கீலை கூட்டிகிட்டு வந்து நின்று உங்களுக்கு அதுக்கு என்ன ஹெல்ப்போ நான் பண்ணித்தரேன். இதை விட்டுட்டு இனிமே இந்த கதையாக வேறு எந்த சேனல்லையும் பேசாதீங்க. இந்த கதைக்கு பேசாதீங்க. நீங்கள் lesbians, நீங்கள் வந்து வானவில்லோட வாரிசுங்க, நீங்கள் அதை எங்கே வேணால் போய் ரிவீல் பண்ணுங்கள், ஜாலியாக பேசுங்க. இந்த விஷயமா இனிமேல் எங்கேயும் பேசாதீங்க.
இந்த விஷயமான மேம்
இந்த விஷயம் இப்போ நான் தலையிட்டுட்டேன், அதனால இதை நான் முடித்து தரேன்ற வரைக்கும் சொல்லியிருக்கேன். இனிமே உங்களுக்கு எங்கே வேறு எந்த நம்பர்லேருந்து த்ரெட்டன் வந்தாலும் அந்த நம்பரும் அந்த டைமும் அந்த ரெக்கார்டும் உடனே எனக்கு ரெக்கார்ட் பண்ணி எங்கள் சுபாஷ்க்கு உடனே அனுப்புங்க. சுபாஷ் இம்மீடியட்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் வந்து சொல்லு
இப்போ நான் உங்களை தேடி வந்திருக்கிறது, இப்போ இவங்க பேசுகிற கான்வர்சேஷன் வந்து எங்களுக்குள்ள நடந்துதான் நடக்கலையான்றது விஷயம் உங்களுக்கு இன்னுமே தெரியல, நீங்கள் நேரில் பார்க்கல. பட் ஆனால் இவங்க எங்களை பாடி ஷேம் பண்ணுறதுலேருந்து எல்லாமே அவங்க ஃபுல்லாக நாங்கள் பேசுனதே இருக்குது.
இருக்குமா இருக்கு. நான் இப்போ கேட்டேனே அவளை, நீ எப்படிலாம் பேசலாமா, நீயும் பொண்ணு தானேன்னு நான் கேட்டேன்ல, அதுக்கு அவள் ஒன்றுமே பதில் சொல்லியே.
அப்போ நாங்களும்
அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போ பேசியிருக்காங்கன்னு தான் அர்த்தம். நீங்கள் ஏன் அவங்க அளவுக்கு இறங்கணுன்றேன்.
நாங்கள் இறங்கணும்னு நினைக்கல மேம். இப்போ நாங்கள் ஒரு லெஸ்பியனாக நாங்கள் வெளியில் வரோம், நீங்கள் யாருனே தெரியாத எங்களை வந்து தம்பேல் எடுக்க சொல்லி 4-5 பேர் இது பண்ணி எங்களை இது பண்ணுறது, எங்களை கம்ப்ளைண்ட் பண்ண போகிறோன்னு சொல்லிட்டு அந்த இது ஆடியோவும் என்கிட்ட இருக்குது. பேசுனது இவங்க, பாடி ஷேம் பண்ணது என்ன இவங்க. அதுக்கு நான் தான் போயிட்டு அழுதுட்டு நான் தான் முட்டிட்டு இருக்கணும். பட் ஆனால் அவங்க சொல்கிற கான்வர்சேஷன் என்னன்னா,
பொம்பளை பசங்க எவ்வளோ நேரம் இதெல்லாம் போராட போகிறீங்க?
அதனால தான் எங்களால் முடியாதுன்ற ஒரு பட்சத்தில் உங்களை தேடி வந்திருக்கோம்.
ஆனால் இனி இந்த ஒரு பிரச்சனை, ஒரே ஒரு பிரச்சனை, ஒரே ஒரு ஃபோன் கால், வேறு எந்த ஆம்பளை வச்சு பேசினா கூட உங்களை என்ன பேசினாலும் எனக்கு இம்மீடியட்டாக அந்த என் நம்பர் உங்ககிட்ட இருக்குது, எனக்கு ஃபோன் அடிச்சுட்டு அந்த ரெக்கார்டிங் எனக்கு இம்மீடியட்டாக அனுப்பணும். நான் பர்சனலாக வரேன். நமக்கும் போலீஸ்காரங்க நிறைய அண்ணனுங்க நமக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க, கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணி கொடுப்பாங்க. அது வந்து இவங்களா இல்லை, இவங்கன்னு கிடையாது, வேறு யார் இனிமேல் மிரட்டினாலும் நான் உங்கள் கூட வரேன். தைரியமாக இருங்க. நான் உங்களுக்கு போன வாட்டியும் அதான் சொல்லி அனுப்பிச்சேன், ரெண்டு பெண்கள் தைரியமாக இருங்க, தனியாக போராடிட்டு இருக்கீங்கன்னு. ஸோ பயத்தை விட்டுருங்க, இனிமேல் அவங்க ஃபோன் பண்ண மாட்டாங்க.
அதுதான் எங்களுக்கு ஒருவேளை அந்த மாதிரி சர்வே பண்ண தெரியலையோ அப்படின்றதுனால தான் எங்களுக்கு கஷ்டமாகுது. இவங்க இவ்வளோ சின்ன வயசுலேயே இவ்வளோ ஹேண்டில் பண்ணுறாங்க. நான் ஒரு அவங்களோட ஒரு 7 வயசு 6 வயசு பெரிய பொண்ணு, என்ன வந்து தொங்குது ஆடுது இதெல்லாம் சொல்கிறாங்க. அது ரிப்பீட்டடாக ஒரு 5 டைம் மேலே அந்த பையன் மாதிரி ஹேர் கட் பண்ணிட்டு இருக்க பொண்ணு சொல்லுது என்ன ரிப்பீட்டடாக, நீ டான்ஸ் ஆடும்போது இது இருக்கு பாரு, அது இருக்கு பாரு, உங்களை கிழிச்சிடுறேன் பாரு, இப்படிலாம் ஒரு வார்த்தை.
சரி, அவங்க கிட்ட எது கம்மியாக இருக்கோ உங்ககிட்ட எது நிறைய இருக்கோ அதை வச்சு பொறாம தான் பண்ணுவாங்க. பொம்பளைங்க தானே, நாலு பேரும் பொம்பளைங்க தானே.
நான் கண்டிப்பாக ப்ரௌடாக சொல்கிறேன் பொம்பளை. ஆமாம், நான் பொம்பளைங்க தான் மேம்.
பொம்பளைங்களுக்குள்ளே இதுதான் இருக்கும். எவ்வளோக்கு பெருசாக இருக்கோ அவ்வளோ பெருசாக இருக்குன்னு யாருக்குமே இல்லாதவங்களும் எலுமிச்சை பழம்னு கிண்டலுக்கும் இதெல்லாம் நமக்கு கிடைக்கிறது தானே இதெல்லாம்.
ஆமாம்,
அதுவும் நம்ம கம்யூனிட்டிலேருந்து வருதுன்னா இனி உங்கள் சேஃப்டியில் நீங்கள் இருக்கணும்.
கண்டிப்பாங்கம்மா.
அர்த்தம் அதுதான்.
எப்படி உங்களை வந்து துப்பாக்கி முனையில் கேட்டாலும் நீயும் பொம்பளை தான், இவளும் பொம்பளை தான், அவளுங்களும் பொம்பளைங்க தான். இனி நான் இப்போ என்ன சொல்கிறேன், இது திருப்பி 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 அவங்க பேசுகிறாங்க பேசுகிறாங்க, பேசி முடிச்சுட்டாங்க, அதுக்கான ரெக்கார்டு உங்ககிட்ட இருக்குது. இன்னும் ஒரே ஒரு வாட்டி, இது எல்லாமே ரெக்கார்ட் ஆகின்னு தான் இருக்குது. இன்னும் ஒரே ஒரு வாட்டி அவங்க சைட்லேருந்து, எந்த சைட்லேருந்து, அதாவது இதுக்கப்புறம் எப்படின்னா, நீங்கள் ஸ்டேஷன் போனதுக்கப்புறமா உங்களுக்கு எவன் எங்கேருந்து தப்பான ஒரு நம்பர், தெரியாத நம்பர் ஃபோன் பண்ணால் கூட அவங்களுக்கு தான் பிரச்சனை வரும். ஸோ தைரியமாக இருங்க. இதுக்கப்புறம்னா நீங்கள் நேராக ஸ்டேஷன் போங்க, இந்த ரெக்கார்டெல்லாம் எடுத்துகிட்டு போங்க. இல்லையா என்னை காண்டாக்ட் பண்ணுங்க, நான் 100% வரேன். ம்,
இது வரைக்கும் எங்களுக்கு தைரியம் இல்லை, ரொம்ப குழப்பமாக தான் இருந்தோம். உங்ககிட்ட வந்த பிறகு நாங்கள் தைரியமாக இருந்தோம்.
கண்டிப்பாக தைரியமாக இருங்க, பார்த்துக்கலாம். ம், thank you.
சரிங்கம்மா, ரொம்ப நன்றிங்கம்மா.